சுட சுட செய்திகளுடன் உங்கள் TAMIL NEWS.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். இப்போ வந்து நம்ம கவுண்டம்பாடி EIT பாலிடெக்னிக்குடைய பொறியியல் பேராசிரியர், அந்த அமைப்புடைய ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் திரு மகாலட்சுமி அவர்களை சந்திக்கிறோம். இப்போ தற்சமயம் 10வது 12ஆம் வகுப்பு மாணவர்கள் வெற்றி பெற்று கல்லூரி செல்வதற்காக பல்வேறு ஆயத்த பணி மேற்கொண்டுள்ளனர். இந்த நேரத்தில் தொழில் சார்ந்த படிப்பு குறித்து திரு மகாலட்சுமி அவர்கள் நம்மிடம் கருத்து பகிர்ந்து கொள்வார்கள். மேடம், இப்போ வணக்கம். இப்போ வந்து 10th +2 முடிச்சு எக்ஸாம் எழுதி பசங்க பாஸ் பண்ணி போகிறாங்க. ஒரு 2 ஆண்டு முன்பாக வந்து பிஇ பட்டதாரி படிப்புகள் மிகவும் அதிகமாக விரும்பினார்கள். கடந்த 2 ஆண்டுகளாக வந்து அந்த படிப்பில் வந்து மாணவர் சேர்க்கை மிகவும் கம்மியாகுது. ஆர்ட்ஸ் சயின்ஸ், அதாவது பிஎஸ்சி பிகாம் போன்ற படிப்புகளில் மாணவர்கள் அதிகமான விஷயம் போய் படிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அதுலேயும் வேலை வாய்ப்பு இருக்குதான்னு தெரியல. இப்போ சமீப காலமாக மாணவருக்கு எந்த கல்வி வந்து 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் எந்த படிப்பு வைத்தா உடனடியாக வேலை கிடைக்கும், அது குறித்து உங்களை கருத்து சொல்லுங்க மேடம்.
வணக்கம் சார். நாங்கள் ஈரோடு இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு EIT polytechnic government aided இன்ஸ்டியூட்லேருந்து பேசுகிறோம். எங்கள் இன்ஸ்டியூட் வந்து கவுந்தப்பாடி ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நான் எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து டிப்ளமோ கோர்சஸ் நாங்கள் பாடப்பிரிவுகள் கொண்டு வந்து வச்சுருக்கோம். இதில் யார் யாரெல்லாம் சேரலாம் அப்படின்னா, 10th முடித்தவங்க 3 இயர்ஸ் படிக்கக்கூடிய கோர்ஸும், 12th maths physics chemistry படித்தவங்க வந்து 12th ஸ்டாண்டர்டில் 2 இயர்ஸ் கோர்ஸும் படிக்கலாம். ஆர்ட்ஸ் காலேஜில் எடுத்தவங்க வந்து 3 இயர்ஸ் கோர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் படிக்கலாம். இப்போ வந்து நிறைய பேர் ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து ஆர்ட்ஸ்க்கு இப்போ டைவர்ட் ஆகி போகிறாங்க, இன்ஜினியரிங்க்கு டைவர்ட் ஆகி போகிறாங்க. பட் இருந்தாலும் பாலிடெக்னிக்கோட அவேர்னஸ் ரொம்ப குறைவாக இருக்குது. டிப்ளமோ பாலிடெக்னிக் எல்லாமே வந்து தொழிற்கல்விக்கான பாடப்பிரிவுகள் தான். நம்ம வந்து அரசாங்கத்தில் வந்து நியூ கரிக்குலமில் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் வச்சு உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் தான். எல்லா சப்ஜெக்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 தியரி பேப்பர் 4 ப்ராக்டிக்கல் கிளாஸஸோட ஒருங்கிணைஞ்ச பாடத்திட்டம் தான் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து டெக்னிக்கல் கோர்சஸ் தொழிற்கல்வி படிக்கிறதுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்கோட கிளாஸஸ் வந்து நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கல்லூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்து அவங்களே வந்து முன் வந்து 100% வந்து கவர்மெண்ட்ல வந்து 100% அவங்களே வந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 100% வந்து டியூஷன் ஃபீஸ் ஸ்காலர்ஷிப் கொடுத்து 3 இயர்ஸ் நிறுவனம் தருவதுங்க சார்.
இது கவர்மெண்ட் தருதா இல்லை அந்த நிறுவனங்கள் தருதா மேடம்? ஓ,
தொழில் நிறுவனம் வந்து நிறைய எங்களுடைய ஏரியாவுக்கு பக்கத்தில் சிப்காட் இருக்கு, திருப்பூர் இண்டஸ்ட்ரி இருக்கு. அங்கே இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. 100% வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான காலேஜ் ஃபீஸ் வந்து ஃபுல்லாக அவங்களே பே பண்ணி படிக்க வச்சு அவங்களே இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இண்டஸ்ட்ரியல் விசிட்டுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க, 100% பிளேஸ்மெண்ட் அவங்க நிறுவனத்திலே கொடுக்குறாங்க.
ஏன்னா வந்து இப்போ வந்து டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் வந்து எல்லாம் வந்து அந்த தொழில் நுணுக்கங்கள் தெரியும். அந்தந்த துறைக்கான தொழில் நுணுக்கங்கள் வந்து அதனுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ இன்ஜினியரிங் கிராஜுவேட் பிஇ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை விட டிப்ளமோ படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் வந்து அந்த தொழில் நுணுக்கங்கள் எல்லாமே வந்து எப்படி இறங்கி வேலை செஞ்சு அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணும் அப்படிங்கிறது வந்து டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
இப்போ உங்க நிறுவனத்தை வந்து எந்த கல்வி வந்து முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது அதிக வேலை வாய்ப்பு தந்த கல்வி தரீங்க, அது எத்தகைய கல்விக்கு அது குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
எங்கள் கல்லூரி பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 7 கோர்சஸ் இருக்குதுங்க சார். அதில் வந்து diploma in mechanical engineering, diploma in triple E, diploma in textiles. மெயினாக வந்து டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட கோர்சஸ் எங்கள் காலேஜில் இருக்குது. Diploma in textile technology, textile technology துணி எப்படி உற்பத்தி பண்ணுறது, ஸ்பின்னிங், வீவிங் எல்லாமே பற்றி சொல்லி தருவாங்க. அதே மாதிரி டிப்ளமோ இன் டெக்ஸ்டைல் ப்ராசஸிங்கில் வந்து டையிங் எப்படி பண்ணுறது, அதனோட chemicals, dyes, chemicals, printing technology இதை பற்றின ரிலேட்டடான கோர்சஸ் வந்து ஹைலி வாண்டட். டெக்ஸ்டைல் ப்ராசஸிங் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து 200% வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வந்து 2 to 3 companies அவங்களே வந்து ஹையஸ்ட் சேலரி கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதே போல் நெக்ஸ்ட் தேர்ட் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா knitting, garment oriented course, fashion designing oriented course, அந்த கோர்ஸ்க்கும் ஹைலி வாண்டட் இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போ போயிட்டு இருக்கிற ட்ரெண்டிங்காக இருக்கிறது computer science. So computer science வந்து இப்போ மெயினாக இப்போ எல்லாருமே சாட் ஜிபிடின்னு சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இது அத்தனையும் உள்ளடக்கிய டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸும் வந்து எங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து வேலைவாய்ப்பு 100% இருக்குங்க சார்.
இப்போ நீங்கள் சொல்ல கோர்ஸ் முக்கியமான கோர்ஸ் வந்து அது டிஎம்ன்ற கோர்ஸ் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச கோர்ஸுங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தெரிஞ்ச கோர்ஸ்.
மெக்கானிக்கல் கோர்ஸ் தெரியும்,
இப்போ நீங்கள் சொல்ல புது கோர்ஸ் வந்து இந்த டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, அந்த 2-3 கோர்ஸ், அந்த டெக்ஸ்டைல் சாப்பிடக்கு அந்த கோர்ஸ் தான்.
டெக்ஸ்டைல் ப்ராசஸிங்
ஏன்னா புதிதாக அந்த கோர்ஸ் வந்து இன்னும் இருக்கிற மக்களுக்கு தெரியாத கோர்ஸ். இதில் வந்து 100% வேலை வாய்ப்பு இருக்கீங்க. இந்த வேலை வாய்ப்புள்ள கோர்ஸ் வந்து
200% வேலைவாய்ப்பு இருக்கு சார். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் ப்ராசஸிங்க்கு எங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து திருப்பூர்ல இருக்கிற திருப்பூர் டையர்ஸ் அசோசியேஷன்ல இருக்கிற பீப்புள் எல்லாருமே வந்து அங்கே மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களும் அசோசியேஷன்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி 100% ஸ்காலர்ஷிப் கொடுத்து படிக்க வச்சு அவங்களே வந்து அவங்களோட கம்பெனியில வந்து ஜாப் பிளேஸ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க.
வராங்க.
ஸோ நிறைய பேர் வந்து இந்த தொழில் நிறுவனங்கள் வந்து முன் வராங்க படிக்க வைக்கிறதுக்கு.
இப்போ இந்த டெக்ஸ்டைல் துறை வந்து மக்களுக்கு இப்போ வந்து ஒரு உச்ச உடனே வேலை வாய்ப்பு ஒரு மிகச்சிறந்த கல்வி. இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கல்வி உங்க நிறுவனம் தராங்க.
100% சார்.
இதில் வந்து மாணவருக்கான அந்த சேர்க்கையான அனுமதி எப்படி கிடைக்கும், அவங்க எத்தகைய முறையில் வந்து அப்ரோச் பண்ண அதுக்கான சலுகைகள் எத்தகைய சலுகை தரீங்க, அது குறித்து சொல்லுங்க மேடம்.
சார் இப்போ வந்து அப்ளிகேஷன்ஸ் நாங்கள் ப்ராசஸ் கொடுக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்ளிகேஷன் வந்து எங்களுக்கு வந்து May 31 வரைக்கும் நாங்கள் இஷ்யூ பண்ணுவோங்க சார். ஸோ இதுக்கு வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது 150 ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸ். அதை அப்ளை பண்ணீங்கன்னா நாங்கள் கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவோம். அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அட்மிட் ஆகிக்கலாங்க சார். அது போக நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது. இதில் வந்து கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்காக இருந்தால் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து 6th 10th வரைக்கும் 12th வரைக்கும் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருந்ததுன்னா மாதம் மாதம் 1000 ரூபா வந்து புதுமை பெண் திட்டம் மூலியமாக வந்து கவர்மெண்ட்ல வந்து கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கிடுவாங்க. அது போக வருஷம் வருஷம் 6000 ரூபா ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறவங்களுக்கு வருஷம் 6000 ரூபா வந்து கவர்மெண்ட்லேருந்து தொழிற்கல்வி படிக்கிறவங்க மாணவ மாணவியர் ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப்ஸ் நிறையா இருக்கு. அது போக மெயினாக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து 10th 12th நல்ல மார்க், அதாவது ஹையஸ்ட் மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஏஐசிடியில் வந்து பிரகதி ஸ்காலர்ஷிப்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பிரகதி ஸ்காலர்ஷிப்பில் வந்து வருஷம் 50,000 தொழிற்கல்வி படிக்கிற மாணவிகளுக்கு மட்டும் வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து தொழிற்கல்வி படிக்கிறதுக்காக மக்களுக்கு போய் சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வந்து கவர்மெண்ட்ல வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதை எல்லாருமே பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ உங்கள் ஊரில் இப்போ திருத்தணி இல்லை அரக்கோணம் சார்ந்த அங்கே வந்து படித்தா ஹாஸ்டல் இருக்குதா? அவங்களுக்கு எத்தனை சீட்டு ஒதுக்கிறீங்க? எல்லாருக்கும் அந்த சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குதா? மொத்தம் எத்தனை சீட்டு இல்லை அந்த கோர்ஸில் எத்தனை சீட்டு ஒதுக்கிறீங்க நீங்கள்?
சார்? ஒவ்வொரு கோர்ஸ்க்கும் சார் எங்களுக்கு வந்து 60 சீட் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. மொத்தம் 7 கோர்ஸ் இருக்குங்க சார். ஒவ்வொன்றுக்கும் 60 சீட்டு. அந்த 60 சீட் ஃபில் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு வந்து கோர்சஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் கம்ப்ளீட் ஆயிரும். இதில் வந்து ஹாஸ்டலுக்கு வந்து தனியாக நாங்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் தனியாக வாங்குறோம். அதுக்கு ஸ்காலர்ஷிப் இருக்காது. அது வருஷம் வருஷம் 6000 மட்டும்தான் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு அதுக்கான எவ்வளோ ஃபீஸுங்கிறத வந்து நீங்கள் ஹாஸ்டல் அங்கே வந்து அட்மிஷன் வரும்போது நாங்கள் வந்து தெரிவிச்சிருவோம். அது சப்போஸ் உள்ளே இருக்கிறது என்னால் பே பண்ணி படிக்க முடியல அப்படின்னு சொன்னால் வெளியே வந்து கவர்மெண்ட்லேயே வந்து பிசி ஹாஸ்டல், எஸ்சி ஹாஸ்டல் எல்லா ஹாஸ்டலும் இருக்குது. கவர்மெண்ட்ல இருக்கிற ஹாஸ்டல்லையும் நம்ம தங்கி இருந்து பயன்பெறலாங்க சார்.
நன்றி மேடம், உங்கள் நன்றி.
Thank you sir. Thank you sir.